ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன் பிறப்பில் கொஞ்சம் பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும். நல்ல மனிதனுக்கும் நன்றி மறந்தவர்க்கும் முன்பு உறவிருந்தால் பின்பு பிரிவு வரும். சோலை மலர்க்கூட்டம் சொந்தம் கொண்டாடி சிரித்து உறவாடுமே. மாலை பனிமூட்டம் மலர்கள் இடை தோன்றி பிரித்து விளையாடுமே. உடலின் பின்னோடு உலவும் நிழல் கூட இருட்டில் பிரிகின்றது. வெளிச்சம் வரும்போது உடலை நிழல் தேடி இணைய வருகின்றது. அண்ணா அன்று சொன்னார், என்றும் அதுதான் சத்தியம். ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன் பிறப்பில் கொஞ்சம் பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும். நல்ல மனிதனுக்கும் நன்றி மறந்தவர்க்கும் முன்பு உறவிருந்தால் பின்பு பிரிவு வரும். ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன் பிறப்பில்.